வணக்கம், welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் மோதுற ஃபஸ்ட்டு T20 match ஆரம்பிக்குது. இந்த T20 சீரியஸில் நம்மளுடைய கேப்டனாக நம்மளுடைய சூரியகுமார் யாதவ் தான் இருக்கிறாரு. சூரியகுமார் யாதவை பொறுத்த வரைக்கும் ஸோ யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் தான் இந்த இடத்துல வந்துட்டு அவருக்கு கேப்டன்சி அப்படிங்கிறது போனது. ஏன்னா வந்து எல்லாருமே என்ன நினச்சாங்கன்னா, T20 world கப்புக்கு அப்புறம் ரோஹித் சர்மா ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறமா கண்டிப்பாக ஹர்திக் பாண்டியா தான் T20 captain ஆவார்னு தான் எல்லாருமே நினச்சாங்க. But BCCI has other plans அப்படிங்கிற மாதிரி சூரியகுமார் யாதவுக்கு கேப்டன்சி அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஸோ சூரியகுமார் யாதவ் இப்போ இந்த T20 சீரியஸ்லேருந்து கேப்டன்சி அப்படிங்கிற விஷயத்தை வந்துட்டு ஹை நோட்டில் கொண்டு போக போகிறாரு. ஸோ அவர் வந்துட்டு ப்ரீ மேட்ச் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வச்சு இந்த ஒரு பங்களாதேஷ் சீரியஸில் டேக் அவேஸ் என்ன இருக்குது, ஸோ எப்படிலாம் நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லியிருந்தார். அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்மளுடைய இந்த இந்தியா வர்சஸ் பங்களாதேஷோட T20 சீரியஸில் ஓப்பனிங் காம்பினேஷனாக சஞ்சு சாம்சன் அண்ட் அபிஷேக் சர்மா தான் இருப்பாங்க அப்படிங்கிறத கேப்டன் சூரியகுமார் யாதவ் அஃபிஷியலாக வந்துட்டு ரிவீல் பண்ணார். ஸோ சஞ்சு சாம்சனை பொறுத்த வரைக்கும் ஆப்பர்ச்சுனிட்டியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் போய் கொடுக்குற ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் யூஸ் பண்ணுறாரா அப்படிங்கிற கேள்வி வந்து எழும்ப ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஒரு T20 series தான் அவருக்கு மிகப்பெரிய பிரேஸாக வந்து இந்த இடத்துல வந்துட்டு இருக்க போது கண்டிப்பாக வந்து அவர் பெர்ஃபார்ம் பண்ணணும். அவருடைய ஆஸ்தான ஓப்பனிங் பொசிஷன் அப்படிங்கிறதே கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பவர் பிளேயில் நல்லா ஸ்ட்ரைக் ரவுண்ட் பண்ணி சஞ்சு சாம்சன் பெர்ஃபார்ம் பண்ணணும். அதே நேரம் ஆஸ் அ கேப்டனாக இந்த ஒரு சீரியஸ் எனக்கு ரொம்பவுமே வந்துட்டு ஒரு பெருமை கொள்ளக்கூடிய சீரியஸ். ஏன்னா யங்ஸ்டர்ஸ் அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஒரு கேப்டன் அப்படிங்கிறப்போ எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸை வழிநடத்துறதை விட நமக்கு அடுத்த தலைமுறையான யங் பிளேயர்ஸை வழி நடத்துறது அப்படிங்கிறது எனக்கு பர்சனலி ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த சீரியஸை நான் அந்த நோட்டில் தான் பார்க்குறேன். ஏன்னா யங்ஸ்டர்ஸ் இருக்கும்போது நம்மக்கிட்ட இருக்கிற அந்த ஒரு கேலிபர் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் நமக்கே சொல்லித்தர நிலைமையில் இருக்காங்க. ஸோ அவங்களோட வந்து ட்ராவல் பண்ணி ஒரு சீரியஸ் இருக்குது அப்படிங்கிறப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிற விஷயமும் சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்தது பங்களாதேஷ். ஸோ பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக அவங்க ஒரு டெவலப்பிங் டீமாக தான் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எந்த ஒரு டீமையுமே லைட்டாக வந்து எடுத்துக்கூடாது. ஸோ இந்த ஒரு இடத்துல பங்களாதேஷை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணி ஸோ நம்ம வந்து இந்தியன் டீம், நம்ம வந்து T20 World Cup winning team அப்படிங்கிற எந்த ஒரு விதமான மாற்று கருத்தும் இல்லாமல் ஒரு டோட்டலாக நம்மளும் ஒரு டீம் தான் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட்டில் தான் இந்த ஒரு சீரியஸ் அப்படிங்கிறத நான் எடுத்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே நேரம் ரிப்போர்ட்டர் ஒரு கான்ட்ரவர்சியான கொஸ்டின் அப்படிங்கிறதையும் அடுத்து கேட்டிருந்தாரு. ஸோ இப்போ நீங்கள் வந்து டீம் இந்தியாவோட T20 சீரோட கேப்டனாக இருக்கிறீங்க, ஐபிஎல்ல நீங்கள் மும்பை இந்தியன்ஸோட கேப்டன் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ஸோ அந்த இடத்துல வந்துட்டு ரிப்போர்ட்டர் கேட்டதுக்கு ஸோ நீட்டாக வந்து சூரியகுமார் யாதவ் ஸோ இன்டர்நேஷ்னல் வேறு ஐபிஎல் வேறு அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதை என்னைக்கு நம்ம புரிஞ்சுக்கிறோமோ இந்த மாதிரியான கொஷின்ஸ் அதுக்கப்புறம் வந்து வராது. ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த கொஷினை அப்படியே வந்து ரிப்போர்ட்டர்கிட்டயே திருப்பி விட்டார். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இப்போ இந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக தான் எல்லோரும் பேசிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா டீம் இந்தியாவோட கேப்டன் தான் மும்பை இந்தியன்ஸோட கேப்டனாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயமும் வந்துட்டு பெரிய லெவலில் வந்து எம்ஐ மேனேஜ்மெண்ட்டில் ஒரு டிஸ்கஷன் பாயிண்ட்டாக போயிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விஷயங்கள் ஆல்ரெடி நமக்கு வந்து வந்துட்டு இருந்தது. ரிப்போர்ட்டரே அதை வந்து சூரியகுமார் யாதவ் கிட்ட ஒரு கேள்வியாக கேட்டு ஆமாம் அப்படி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு தான் இருந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து நமக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய நெக்ஸ்ட் மிஷன் என்ன? இப்போ T20 world கப்பில் வந்து நம்மளுடைய டீம் இந்தியா வின் பண்ணி நீங்கள் டிஃபெண்டிங் சாம்பியன்ஸாக தான் நெக்ஸ்ட்டு வந்துட்டு T20 world கப்புக்குள்ளே போவீங்க.
ஸோ அது வரைக்கும் என் நம்பர் ஆஃப் plenty times இருக்குது. ஸோ உங்களுடைய பேக்ரவுண்ட் ஒர்க் என்னவாக இருக்கும், நீங்கள் வந்து டீம் இந்தியாவை எந்த லெவலில் கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்துட்டு சூரியகுமார் யாதவ் கேட்டாங்க. ஸோ அதாவது அந்த இடத்துல வந்து சூரியகுமார் யாதவ் ஸோ கிளவரான ஒரு விஷயத்தையும் நல்ல ஒரு கேம் பிளான் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தார். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ரெடி பண்ண வேண்டியது என்னென்னா, நல்ல ஒரு தரமான ஸ்ட்ராங் ஸ்குவாட், ஸ்ட்ராங் ஸ்குவாடுக்கு இன்னும் பலமாக வந்து சேர்க்கக்கூடிய நல்ல ஒரு தரமான பெஞ்ச் ஸ்ட்ரென்த். ஸோ இதை நாங்கள் வந்து யூஸ் பண்ணணும். இதை அட்டைன் பண்ணுறது தான் எங்களுடைய முதல் கோல். ஸோ நம்ம முதல்லயே சொன்ன மாதிரி, ஸோ எந்த ஒரு இடத்துலையும் எந்த ஒரு சீரியஸையும் லைட் எடுத்துக்கூடாது. ஏன்னா எல்லா ஆப்போனன்ட்ஸும் ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு வந்து கில்லியாக தான் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இடத்துலேருந்து நம்ம ஒரு லேர்னிங்ஸ் எடுத்துக்கிட்டு ஸோ அதுக்கான ஒர்க் அவுட் அப்படிங்கிறத போட்டோம்னா கடைசியாக பார்க்கும்போது நம்ம எல்லா இடத்துக்குமே வந்து அரௌண்ட் the கார்னரில் ஒர்க் பண்ணியிருப்போம். ஸோ நமக்கு அதுக்கான பலனும் கிடச்சிருக்கும், அதுக்கான ஸ்குவாடும் ஈஸியாக நம்மளால் வந்து மூவ் பண்ண முடிஞ்சிருக்கும். ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதை ரெகுலர் இன்டர்வல்ஸில் நம்ம வந்து ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது பங்களாதேஷோட விளாட்றோம் அப்படின்னா அங்கே நமக்கு ஏதாவது ஒரு வீக்னஸ் இருக்கும், அது அவங்க கூட விளாடும்போது தான் தெரியும், ஆஸ்திரேலியா கூட விளாடும்போது தெரியாது. ஸோ ஆஸ்திரேலியா விளாடும்போது வந்து இருக்கிற ஒரு வீக்னஸ் வந்து பங்களாதேஷ் கூட விளாடும்போது இருக்காது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு எந்தெந்த அப்போசிஷன் கூட நமக்கு என்னென்ன வீக்னஸ் இருக்குது அப்படிங்கிறது ஒன்று ஒன்றும் வந்து பார்த்து பார்த்து நம்ம சரி பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக கடைசியாக வந்து பார்க்கும்போது எல்லா டீம்ஸோடையும் ஆல்மோஸ்ட் நம்ம விளாண்டுருப்போம். ஸோ அதே மாதிரி எல்லா வீக்னஸும் நம்ம சரி பண்ணி நம்ம ஒரு பேலன்ஸ்டு ஸ்குவாடாகவும் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான சைடாகவும் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ என்னோட நெக்ஸ்ட் மூவ் வந்து அதுதான். ஸோ டீமில் வந்து ஒரு பேலன்ஸ் அப்படிங்கிறத கொண்டு வருது. ஸோ டோட்டலாக வந்து என்ன பண்ணாலும் அந்த இடத்துல வந்து டீம் ஒரு பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வீக்னஸ் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ அதுதான் வந்துட்டு மெயின் விஷயம். அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து பண்ணியாகணும். ஸோ இப்போ டீமோட பேலன்ஸ் அப்படிங்கிறத இந்த ஒரு சீரியஸ்லேருந்தே நாங்கள் வந்து ஹை நோட்டில் எடுக்க போகிறோம். எங்கள் பிளேயர்ஸ் எல்லாத்துக்குமே கான்ஃபிடன்ஸ் இருக்குது. ப்ராக்டிஸ் செஷன் அப்படிங்கிறதையும் வந்து பண்ணிட்டு தான் இதுக்கும் நாங்கள் களமிறங்குறோம். கண்டிப்பாக வந்து எங்களுடைய காம்பினேஷன் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய லெவலில் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஹை நோட்டில் தான் இந்த ஒரு சீரியஸை சூரியகுமார் யாதவ் பார்க்குறாரு. ஸோ அஸ் அ கேப்டனாக சூரியகுமார் யாதவ் இந்த ஒரு சீரியஸை எந்த லெவலில் கொண்டு போவாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, take care and bye bye.